சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல், இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் அடுத்து செய்ய வேண்டிய தகவல், அது மட்டும் இல்லாம அவர்களுக்கான வெற்றிக்கான புதிய வழிமுறையாக இன்றைய தகவலானது உங்களுக்கு அமையப்போகுது. பொதுவாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே இருக்க வேண்டிய தகவல்கள், இருக்க வேண்டிய சந்தேகம், இருக்கக்கூடிய சந்தேகம்னா இந்த தேர்வுக்கான அறிவிப்பு எப்ப இருக்குங்கிறது தான் இதற்கு முன்பு எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கும், இந்த காலி பணியிடங்கள் குறித்த எல்லோருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார காலத்திற்கு முன்பாக நிவர்த்தி செய்யப்பட்டு விட்டது. 2025 PGTRB exam என்பது கம்பல்சரி நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிப்பு கொடுப்பாங்கிறது செய்தி கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுல அறிவிப்பு என்று பார்க்கும் பொழுது ஜூன் அல்லது ஜூலை இந்த மாதங்கள்ல இதற்கான நோட்டிபிகேஷன் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலங்கள் நாம படிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்கிறதும் இன்றைய தகவலாக நம்ம சொல்லக்கூடியது. காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 1721 மொத்தமாக காலி பணியிடங்களானது இருக்குது. ஸோ இந்த ஆண்டு PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான சிறப்புகள் வேற என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஏஜ் லிமிட் எல்லாருமே தெரிந்திருக்கக்கூடியதுதான். அந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க, நம்மளுக்கு கட்டுப்பாடுகள்லாம் தளர்த்தப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைவருமே மிக எளிமையாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா OMR பேஸில் எக்ஸாம்ங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. CBT exam, computer based எக்ஸாம்ங்கிறது மாற்றப்பட்டுள்ளது. இதனால வந்து என்ன நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்னா, நம்மளுடைய ஊருக்கு அருகாமையிலே நம்மளுக்கு எக்ஸாம் சென்டர் இருக்கும். நம்ம ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போகணுங்கிற ஒரு வாய்ப்பானது நம்மளுக்கு கிடையாது, ஒரு கஷ்டம் நம்மளுக்கு கிடையாது. நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த எக்ஸாமிற்கு நம்ம தயாராகிக்கிறக்கூடிய அளவிற்கு எக்ஸாம் எழுதுவதற்கு இந்த OMR பேஸ்டில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பானது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி காலி பணியிடங்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா 1721. ஸோ இது ஒரு சில காரணங்களால என்ன செய்யலாம், இது கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ஆண்டு, ஏன்னா கடந்த முறை போக இந்த ஆண்டு காலி பணியிடங்கள் குறைவுதான். இதற்கு அடுத்தபடியாகும் போது இனியும் உங்களுக்கு காலி பணியிடங்கள் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் என்பது அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த எக்ஸாமை நம்ம கம்பல்சரி என்ன செய்யணும், எதிர்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமை எப்படி நம்ம சக்சஸ் பண்ணணும், அதுதான் நம்மளுடைய வேலை. நம்முடைய சுபைக்குழுவிலையும் என்ன செய்யறோம், இந்த எக்ஸாமிற்கு உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம்ல நீங்க வேற என்னென்ன பண்ணணும் அதையுமே உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், உருவாக்கி கொடுத்துறேன். குறிப்பாக PGTRB exam 2025 நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், 4 பாடங்கள், தமிழ் பாடம், இந்த தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம், ஹிஸ்டரியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை தொடர்ந்து ஜாகிரபி, சரிங்களா? ஸோ இந்த பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், பயிற்சியானது கொடுக்குறோம். ஸோ தமிழ இதற்கான இந்த வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழாக இருக்கட்டும், ஹிஸ்டரியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜாகிரபியாக இருக்கட்டும், ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் பேங்க், இதனுடைய சாம்பிள் எப்படி நம்ம பயன்படுத்தணும், நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய வினாக்கள் இதுதான். இதற்கான சாம்பிள் எங்கே சார் இருக்குது, சாம்பிள் எப்படி பார்க்குறது, எனக்கு ஒரு பேஜ் அனுப்புங்கிறது எல்லோருமே கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ எல்லாத்தையுமே இங்கே நம்ம A to Z உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டா வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனர் ஆகும். ஸோ இந்த point by point one liner இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 தொகுதிகள் வரும். 50,000த்திற்கும் மேற்பட்ட ஒன் லைனர், சரிங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் கொஸ்டின் ஒன்லைன் இதை பார்த்தோம்னா உங்களுக்கு 20 தொகுதிகளானது ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த 20 தொகுதிகள் என்பது கிட்டத்தட்ட 48 மூல புத்தகம். இந்த 48 மூல புத்தகத்துல பாதி புத்தகங்கள் வந்து உங்களுக்கு மெட்டீரியலாகவும் மீதி இருக்கக்கூடிய புத்தகம் ஒன்லைனராகவும் நம்ம என்ன செஞ்சிடும், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அது போக இதுல இருந்து 150 தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்றோம். அடுத்தபடியாக உங்களுக்கு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பை எப்படி நம்ம கொடுக்குறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 48 மூல புத்தகம், ஒவ்வொரு புத்தகத்தினுடைய 35 பக்கங்கள் வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனராக நம்ம கிரியேட் பண்ணி அதை என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டா மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இந்த ஒவ்வொரு புத்தகத்தையும் உங்களுக்கு ஒன்லைனராக நம்ம கன்வெர்ட் பண்ணியே கொடுத்துறோம். அது உங்களுக்கு இனியும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து டெஸ்ட் பேஜ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், இது போக 30,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க். ஸோ இதே பேட்டர்ன் தான் அப்படியே நம்ம நினைச்சிடறோம் ஹிஸ்டரிக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம்.
அது போக 30,000 சாரி 6000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இது ரெண்டும் இந்த ரெண்டு பாடத்திற்கும் முதல்ல இருக்கிற ரெண்டு பாடத்திற்கும் என்னென்ன பண்ணுறோம் அங்கிறது இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லாமே இதுக்குள்ளேயே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், உருவாக்கி கொடுத்துறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது போக இதனுடைய சாம்பிள் PGTRB தமிழாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ இதற்கு கொடுத்துருக்கக்கூடிய சாம்பிளை எப்படி நம்ம பார்க்கறது, ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கும். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ், ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் நம்ம கொடுக்குறோம். SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஓப்பன் பண்ணிங்கனாலே நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்டர்பேஸ் இதே மாதிரி இது நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்க்டாப் மோடில் கொடுத்துருக்கனால இருக்கும். ஆப்ஸுங்கும் போது உங்களுக்கு கீழே ஹோம், பேஜஸ், ஸ்டோர், அதே மாதிரி சாட், ப்ரொஃபைல்னு இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுடைய சாம்பிளை நீங்கள் பார்க்கணுங்கும் பொழுது ஆப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா எல்லா எக்ஸாமிற்கான டீட்டெயிலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருப்பேன், கொடுத்துருப்பேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ஒன்லைனர் டெஸ்ட் பேஜ் அதற்கான டீட்டெயில் ஃபுல்லாமே இதில் கொடுத்துருக்குறேன். அடுத்து பாருங்க, தமிழ் புத்தகம் 20 தொகுதி சொன்னேன் இல்லையா, ஒன்லைனர் உங்களுக்கான மெட்டீரியல் இதை ஃபுல்லாமே சேர்த்து 20 புத்தகம், கிட்டத்தட்ட 8051 பக்கங்களை உடையது. ஸோ இதில் நம்ம டெஸ்ட்டு, ஒன்லைனர், ப்ராக்டிஸ் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ அதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே ரெண்டாவது நான் கொடுத்துருக்கேன். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா PGTRB exam வந்து பார்த்தீங்கன்னா திருப்புதல் கையேடு, சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன், இதற்கு திருப்புதல் கையேடு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நான்காவது பார்த்தீங்கன்னா PGTRB exam சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருப்போம், டீட்டெயில் கொடுத்துருப்போம். ஸோ அதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரேட்டு. இப்போ நீங்கள் இதில் போய் சாம்பிள் பார்த்துட்டு இதிலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அது ஆன்லைன் ரேட்டு எல்லாமே சேர்த்து இது வரும். கூகுள் பே, ஃபோன்பேயில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி பில் இராது. இதில் இருந்து உங்களுக்கு குறிப்பிட்ட சதவீதம் அந்த 18%ங்கிறது கழித்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கூகுள் பேயில் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பில்லோட வேணுங்கும் பொழுது நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜிஎஸ்டியோட உங்களுக்கு பில் வந்துடும். சரிங்களா? ஸோ இதில் சாம்பிள் எப்படி பார்க்குறது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கேன், தமிழுக்கு 20 தொகுதி மெட்டீரியல் ப்ளஸ் One liner இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோன்னே இதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுது. இங்கே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, வாசித்து பாருங்கள். இதில் என்னென்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் அங்கிற டீட்டெயில் ஃபுல்லாமே இதில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்னரில் பாருங்கள் கண்டென்ட்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோன்னா இதனை குறித்த வீடியோ இருக்கும், சரிங்களா? அது போக பாருங்கள் ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி one liner question and answer. Study material 15 book, one liner 7 book, சரிங்களா? ஸோ இதுதான் அதற்கான சாம்பிள். இப்போ ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், எல்லா புக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன புக்கு நம்ம எத்தனை பேஜில் இருக்குது, ஸோ அந்த டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்கேன் ஸ்டடி மெட்டீரியலுக்கு. ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த வந்துச்சு 549 பக்கங்களை உடையது. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 549 பக்கங்களுடைய யூனிட் இந்த 2க்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அதனுடைய கண்டென்ட் என்னென்ன நம்ம தொகுத்து கொடுத்துருக்குறோம், ஸோ அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்கள் அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், இது 549 பக்கமுமே இதில் இருக்கும். அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 439 பக்கங்களுடைய மெட்டீரியல். ஸோ இது இப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டடி மெட்டீரியலுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் ஒன்லைனர் கொஷின் இருக்குது இல்லையா, இதில் 7 ஃபைல். ஸோ அந்த 7 ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கனாலே தெரியும் 504 பக்கங்களை உடையது மொதல் புத்தகம். இது பாருங்க, இக்கால இலக்கியங்கள், திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு பிற துறைகள். ஸோ இதுல இருந்து நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதற்கான பொருளடக்கம் எல்லாமே இதில் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இந்த 504 பக்கத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பகுதிக்குமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய சாம்பிளை நீங்கள் செக் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியலுடைய சாம்பிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஸோ அந்த சைக்காலஜி பகுதியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், கிளிக் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இருக்கு இல்லையா, என்ன டீட்டெயில் கொடுத்துருக்குறோம், ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதில் பார்த்துட்டு அடுத்த கண்டென்ட்டுங்கிற பகுதியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் வந்துடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இதனை குறித்த ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்குறேன், அந்த வீடியோ இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், எஜுகேஷனுக்கான மெட்டீரியல் 161 பக்கம் எஜுகேஷனுக்கான மெட்டீரியல். ஸோ அதை வந்து பாருங்க, திருப்பதலுக்கான கையேடு இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி உள்ளே கொடுத்துருக்கோம். 30க்கு 30 சைக்காலஜி எஜுகேஷனில் எடுப்பதற்கான ஒரு வழிமுறையாக இதை உங்களுக்கு உருவாக்கியிருக்கிறேன். ஸோ எல்லா தகவல்களும் இதுக்குள்ளே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கான ரிவிஷன் திருப்புதலுக்கானது சொல்லி பார்க்கும்போது இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாயிண்ட் பை பாயிண்டாக எல்லாத்தையுமே உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுடைய சாம்பிளை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை என்னை தொடர்பு கொண்டு கூகுள் பே ஃபோன்பேல வாங்கிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த 2025 உங்களுக்கான அரசு பணியை நீங்கள் பெற வேண்டும். அதற்கான ஒரு புதிய வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ப்ராசஸை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஒன்லைனாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே உங்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் உருவாக்குறோம். இந்த வழிமுறைகளை மீதி இருக்கக்கூடிய காலத்திற்கு நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் கிடைக்கப்பட்டுள்ள இந்த காலத்தை வீணாக்கிறாதீங்க, சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.